பாலாமணி அக்காவை நினைத்து கொண்டு தாயம் விளையாடிய போது அவளே வாசலில் வந்து நின்றது ஆச்சரியமாக இருந்தது. அக்காவின் பிள்ளைகளும் வந்திருந்தார்கள். தாயக்கட்டைகளை வைத்துவிட்டு பாலா அக்கா என்று கட்டிப்பிடித்து கொண்டேன். அக்காவின் மேல் அதே வாசனை. பரீட்சை அட்டையின் பின்னால் கட்டம் வரைந்து தாயம் விளையாடுவதை அவள்தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. விளையாட்டை பாதியிலேயே விட்டுவிட்டு துண்டு வளையல்களையும் புளியங்கொட்டையையும் எடுத்து வைத்து விட்டோம். இனி எதற்கு விளையாட்டு? பாலா அக்கா வந்த பிறகு விளையாட முடியுமா? பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்தாலே போதும் என்று இருந்தது. பாலா அக்காவின் திருமணத்தின் போது இருந்த தலைமுடியில் பாதி இப்போது உதிர்ந்து விட்டது. அக்காளிடம்தான் சீவிக்கொள்ள பழக வேண்டும். சீப்பு தலையில் அழுத்துவதே தெரியாது. அவள் எங்களுக்கு சீவி அழகு பார்த்ததை மறக்கவும் முடியாது. இப்போதோ பிள்ளைகளை யாருக்கோ வந்த விதி என்று நோக்காடு கண்டு அழைத்து வந்திருக்கிறதை பார்க்க வயிற்றெரிச்சலாக இருந்தது. தலையில் எண்ணெய் வைக்காமல் ரிப்பன் கட்டாமல் அள்ளி பிடித்து இறுக்கி சின்ன கொண்டை போட்டு ரப்பர் பேண்டு கட்டிவிட்டு அழைத்து வந்திருக்கிறாள். எங்களுக்கு கோபம்தான். அக்காளின் முகத்தை பார்த்தால் யாருக்கு கோபம் வரும்? அக்கா வந்தது தெரிந்ததும் வீட்டில் எல்லாமே மாறிவிட்டது. இதே ஊரில் சந்தைப்பேட்டை தெருவில்தான் பாலாவை திருமணம் செய்து தந்தது. எங்கள் வீட்டிலிருந்து மெயின் பஜாருக்கு போக ஒரு குறுக்கு சந்து, அப்புறம் மெயின் பஜார், பக்கத்திலேயே சந்தைப்பேட்டை தெரு. நேற்று கூட அக்காவை தொற்றாயன் கோவிலுக்கு அழைத்து போகலாம் என பேசி வைத்திருந்தோம். அக்காவின் திருமணத்திற்கு முன்பு வாரா வாரம் கோவிலுக்கு போவோம். கோவிலுக்கு கிளம்பினால் அக்காளுடன் 10 பேராவது நடந்து வர தயாராக இருப்பார்கள். ஊரையே கூட்டிட்டுல நீ போவ என்று திட்டுவாள் அம்மா. எங்கள் வீட்டில் எனக்கு தள்ளி வைத்து தலைக்கு தண்ணீர் ஊற்றும் போதுதான் சேகர் மாமாவை நேருக்கு நேராக பார்த்தேன். மாமாவுக்கு அக்காவை விட அழகான கண்கள். அக்காவுக்கு பற்கள் அழகு என்றால் மாமாவுக்கு கண்கள். மாமா கண்ணுக்கு என்ன சோப்பு போட்டு குளிக்கிறீங்க என்று கேலி செய்தேன். பாலா அக்கா சிரித்து விட்டாள். அக்கா சிரிக்கும் போது பற்களை பார்க்க வேண்டுமே. அவள் இப்போதெல்லாம் சிரிப்பதே இல்லை. பாலாமணி அக்கா பிள்ளைகளை என்னிடம் விட்டுவிட்டு அம்மாவுடன் சமையல் அறைக்கு போய்விட்டாள். அக்கா வந்தது நைனாவுக்கு எப்படிதான் தெரியுமோ? பற்றையிலிருந்து வந்தவர் பிள்ளைக்கு பொறி உருண்டையும் கடலை மிட்டாயும் அக்காவுக்கு அன்னகாமு கடை அதிரசமும் கையோடு வாங்கி வந்தார். என்னை விட பாலாவின் மேல் அப்பாவுக்கு பிரியம். பெரிய பிள்ளை பெரிய பிள்ளை என்று செல்லம் தந்தது போதும், போற வீட்டுல பிள்ளை வளர்த்த லட்சணம் பாருன்னு என்னோட தலை உருள போவது என்பாள் அம்மா. அக்காவும் நைனா நைனா என்று பிரியமாக இருந்தாள். பொறி உருண்டைகளை மூத்தவளும் சின்னவளும் கையில் வைத்து கொண்டு பாலாவின் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தார்கள். பிள்ளைகளை திங்கச் சொல்லுடி என்று அம்மா அதட்டினாள். பாலா ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறாள் என தெரியவில்லை. அப்பாவை பார்த்ததும் தரையில் உட்கார்ந்தவள் எழுந்து கொள்ளவே இல்லை. அவள் அழாமல் இருக்க வேண்டும் என்று சாமியிடம் வேண்டினேன். பாலா அக்காவை அழாம பார்த்துக்கு சாமி என்று முனகிக் கொண்டே இருந்தேன்.
பாலா அக்கா அழ தொடங்கிவிட்டாள். அவளின் அப்பாவும் அம்மாவும் உட்கார்ந்து கொண்டார்கள். அக்காவின் கால்களில் கொலுசு இல்லை, உருட்டு மெட்டி மட்டும்தான் இருந்தது. கல்யாணத்தன்று விரல்களில் புது உருட்டு மெட்டியும் ஜால்ரா கொலுசும் போட்டிருந்தாள். 4 வருடங்களில் அக்காவின் உடலைப் போல உருட்டு மெட்டி கம்பி மெட்டியாக தேய்ந்து போனது. அப்பாவும் அம்மாவும் அழாதே அழாதே என்று சமாதானம் செய்தார்கள். நைனா கோபமாக, என்னன்னு சொல்லவும் மாட்டேங்கிற, அழுகையும் நிறுத்த மாட்டேங்கிற, 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து இப்படிதான் அழுதுட்டு சாப்பிடாம நீ பாட்டுக்கு போயிட்ட, சொல்லு என்னன்னு என்று திட்டினார். அம்மா அதிரசத்தை எடுத்து பிள்ளைகளுக்கு தந்தாள். யாரும் வாங்கி கொள்ளவே இல்லை. மூத்தவள் அம்மா அழுவதையே பார்த்து கொண்டு இருந்தாள். இன்னமும் கொஞ்ச நேரத்தில் சின்னவள் அழுதே விடுவாள் போல இருந்தது. அப்பாவை தேடி பற்றையிலிருந்து 2 தடவை ஆட்கள் வந்து விட்டார்கள். அப்பா வந்தா அவதி அவதியா வரும், இல்லனா சுத்தமா தொடச்சது மாதிரி இருக்கும் என்று கோபமாக சொன்னார். ஊரில் நகை கடைகள் வர தொடங்கியதும் நகை பற்றை வேலைகள் குறைந்து விட்டன. நகை கடைக்காரர்கள் கடனுக்கு ரெடிமேட் உருப்படிகளை தருகிறார்கள். எங்கிருந்தோ ஆட்கள் ரெடிமேட் உருப்படியோடு வருகிறார்கள் என்று தலையில் அடித்து கொண்டு அழாத குறையாக சொன்னார். சேகர் மாமாவுக்கும் வேலை மந்தம். வழக்கம் போல உருப்படி வேலைகள் தரும் கடைக்காரர்கள் வேலையை நிறுத்திவிட்டார்கள். அவர்களுக்கு ரெடிமேட் உருப்படிகள் வெளியூர்களிலிருந்து கடனுக்கு போய்விட்டு போகிறார்கள். மேல் வலிக்காமல் உட்கார்ந்த இடத்தில் பேசிக்கொண்டே சம்பாதிக்கிறார்கள். முதலீடு என்று எதுவும் பொட்டு கூட வைப்பதில்லை. கடனுக்கு வாங்கி கடனுக்கு தந்து கடனுக்கு வாழும் கடங்கார பயல் வாழ்க்கை. அம்மாவுக்கு எல்லாமே தெரியும். புதிதாக கடை வைத்தவர்கள் வேலை வேண்டுமென்றால் 25,000 முன்பணம் டெபாசிட் கட்டச் சொன்னார்கள். கடைக்காரனின் ஆசை வார்த்தைக்கு மயங்கி பாலா அக்காவின் நகைகளை சேகர் மாமா அடகு வைத்து விட்டார். பாலா அக்காவின் நகைகள் அழகானவை. காதுக்கும் மூக்குக்கும் கழுத்துக்குமாக பார்த்து பார்த்து செய்தது. நைனாவின் ஆசையும் சம்பாதிக்கப்பட்ட கஷ்டமும் அவள் போட்டிருந்த நகைகளில் தெரியும். அப்பா தன் வீட்டுக்கு என்று செய்யும் நகைக்கு தனி அழகு வந்துவிடும். சேகர் மாமா நகைகளை அடகு வைத்துவிட்டு வேலை தருவான் என்று மாத கணக்கில் காத்திருந்தார். வரும் ரிப்பேர் வேலையில் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் சரி கட்ட முடியவில்லை. வேறு இடத்தில் வட்டிக்கு கடன் வாங்கி வருகிற வேலைகளில் வட்டிக்கு கட்ட அரிசி பருப்பு வாங்கி போட என்று வருடம் போனது. டெபாசிட் வாங்கிய கடைக்காரன் உருப்படி வேலைகள் தராமல் ரிப்பேர் வேலைகளையும் அதிலும் வெள்ளி கொலுசு பத்த வைப்புக்கு ஆள் அனுப்பினான். தலையெழுத்தை என்ன செய்ய முடியும்? பாலா அக்கா ஒன்றும் சொல்லவில்லை. அழுது முடித்து விட்டாள். அம்மாதான் எல்லாம் சொல்லி தீர்த்தது. அப்பாவுக்கு கோபம். பற்றைக்காரர்களையும் சங்கத்து பெரியவர்களையும் அழைத்து கொண்டு போய் கடைக்காரரிடம் பேசிய போது நிமிர்ந்து கொண்டான்.
ரிப்பேர் வேலை தருவதே பெரிய விஷயம் என்று திமிராக பேசினான். எல்லோரும் சேர்ந்து சேகர் மாமாவுக்காக பேசியதும் மாதம் இவ்வளவு பணம் என்று தந்துவிடுகிறேன் என்று சமாதானம் சொன்னான். அடப்பாவி, மொத்தமா வாங்கிய பணத்தை சில்லற சில்லறையா தந்தால் நகையை எப்படி மீட்பது என்று பேசினார்கள். பாலா அக்காவுக்கு நகைகளை மீட்க முடியவில்லை என்ற இயலாமை மனதில் கொடி போல சுற்ற தொடங்கியது. விஷக்கொடி. அக்கா மாமாவோடு எதற்கெடுத்தாலும் சண்டை போட்டார். சண்டை இல்லாத நாட்களே இல்லை என்று பக்கத்து வீட்டுக்காரர்களின் அவச்சொல் அம்மாவை சந்தேகம் கொள்ள செய்தது. நம்ம பாலாவா சண்டை போடுறா, நம்ம பாலாவா எதிர்த்து பேசுறா? அவளின் சந்தேகம் நியாயம்தான். பாலா அக்கா பூவை போல அழகு, குணமும் அப்படியே. கையில் வைத்திருப்பவர்கள் யாரென்று தெரிந்து கொண்டா பூவாசம் தருகிறது, யாரென்று தெரிந்து கொண்டா அழகாக மலர்கிறது. சேகர் மாமா தனியாக வீட்டுக்கு வந்தார். நைனா பட்டறையில் காஃபி பலகாரத்தோடு வந்துவிட்டார். மாமாவும் நைனாவும் நேருக்கு நேராக பேசிக்கொண்டதே இல்லை. நைனா கேலண்டரை பார்த்து பேசுவார், மாமா தாத்தா போட்டோவை பார்த்து பேசுவார். கல்யாணமான புதிதில் இப்படி பேசுவதை பார்த்து அக்காவிடம் கேலி செய்தேன். பாலா அக்கா மாமாவிடம் இதை சொல்ல அவர் எனது கையை பிடித்து கொண்டார். அப்போது பாவாடை சட்டை போட்டிருந்தேன். உங்க அக்கா கிட்ட சொல்லு, உன்னையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், பண்ணிக்கிட்டு உங்க அப்பா கிட்ட பக்கத்திலேயே உட்கார்ந்து நேருக்கு நேரா பேசுறேன் என்றார். வெட்கப்பட்டு கையை அவரிடமிருந்து இழுத்து கொண்டு ஓடியே போய்விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். மாமாவுக்கு அப்போது இருந்த கேலியும் கிண்டலும் எப்போதிருந்து காணாமல் போய்விட்டது என்று தெரியவில்லை. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கன்னத்தில் தாடி முளைத்தபடி கண்கள் குழி விழுந்து சத்தம் இல்லாமல் பேசுகிறார். மாமா எப்போதும் வீட்டுக்கு வரும்போது வெள்ளை வேட்டியும் நல்ல கலர் சட்டையும் போட்டு வருவார். அவர் செருப்பே அழகாக இருக்கும். பளிச்சென்று எங்கிருந்தாலும் மாமா இருக்கிறார் என்பது போல அடையாளம். அந்த அழகான செருப்பையெல்லாம் எங்கே போனது என்று தெரியவில்லை. ஏன் இப்படி அழுக்கான கைலி வேட்டியும் கக்கத்தில் கிழிந்த சட்டையுமாக வந்திருக்கிறார் என்று தெரியவில்லை. காஃபியும் பலகாரமும் அப்படியே இருக்கிறது. மாமா தனக்கு வேண்டாம் என்று மறுத்து விட்டார். செம்பு நிறைய தண்ணீர் வாங்கி குடித்தார். வீட்டில் எல்லோரும் அமைதியாக இருப்பது எதற்கென்றே தெரியவில்லை. அக்காவின் கோபத்தை தான் மாமா சொல்லி சங்கடப்பட்டார். சம்பாதிக்காமல் விடமாட்டேன் என்கின்ற வைராக்கியம் அவரது கண்களில் தெரிந்தது. சேகர் மாமாவை சமாதானம் செய்து வீட்டுக்கு அனுப்பினார் அப்பா. 3 நாட்களாக பாலா வீட்டில் சமையல் செய்யவில்லை என்று சேகர் மாமா சொல்லிய போது அம்மா அழுதே விட்டார். வீட்டில் யாருக்குமே இல்லாத கோபம் பாலாவுக்கு எப்படி வந்தது? அவளுக்கு கோபப்படவே தெரியாது. முன்னால் நிற்பவர்கள் மனம் கஷ்டப்படக்கூடாது என்று சிரித்து பேசுபவள். பாலா அக்காவின் கோபத்தை யாரும் நம்பவில்லை. சேகர் மாமா என்றைக்கு எங்களிடம் பொய் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு மாமா வீட்டுக்கு வரவே இல்லை. அவர் கோயமுத்தூருக்கு யாருக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக கட்டிய வேட்டியோடும் சட்டையோடும் வேலைக்கு போய்விட்டார். பாலா அக்காவின் பிள்ளைகள் அழுகின்றன. மூத்தவள் நைனா நைனா என்று கதறுகிறாள்.
சின்னவளுக்கு இன்னமும் விவரம் தெரியவில்லை. அம்மாவின் மடியிலும் பாட்டியின் மடியிலும் உட்கார்ந்திருக்கிறாள். மூத்தவளை வாயை மூடு, அழாதே அழாதே என்று பாலா அக்கா கோபமாக அடிக்கிறார். அம்மாவும் நானும் பாலாவின் கோபத்தை நேராகவே பார்த்து விட்டோம். அப்பா அவளை சமாதானம் செய்தும் முடியவில்லை. மூத்தவளையும் சின்னவளையும் வேறு எங்கேயாவது வைத்திருக்கலாம் என்று யோசனை செய்தபோது அக்கா பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். செத்தாலும் என் கூட தான் இருக்கணும், பொழைச்சாலும் என் கூட தான் இருக்கணும் என்று பிள்ளைகளை இழுத்து தன் அருகே வைத்து கொண்டாள். எவ்வளவு அடித்தாலும் திட்டினாலும் பிள்ளைகள் அம்மாவிடமே ஒட்டி கொள்கின்றன. சேகர் மாமாவின் குணம் அப்படியே பிள்ளைகளுக்கும் இருக்கிறது என்று சொன்னார்கள். சேகர் மாமாவை சமாதானம் செய்து அழைத்து வரலாம் என்று கோவைக்கு சென்றார்கள். மாமாவின் வைராகியம் யாருக்கும் தெரியாது போல. வரமாட்டார் என நினைத்தது போலவேதான் நடந்தது. சம்பாதிக்காமல் விடமாட்டேன் என்று சொன்ன அவரது கண்களை பாலா அக்கா பார்க்கவில்லை. பார்த்திருந்தால் மாமாவை நீ எல்லாம் ஆம்பளையா என்று கோபத்தில் கேட்டிருக்க மாட்டாள். அப்படி கேட்டதால் தானே மாமா ஊருக்கு போனார். சேகர் மாமா ஊருக்கு திரும்ப மாட்டார் என்று தெரிந்ததும் பாலா அக்கா என்ன நினைத்தாலோ, எந்த கடைக்காரனிடம் என்ன மருந்து வாங்கினாலோ, எப்படி வைத்து எங்கு குடித்தாலோ, பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது வாயில் நுரை தள்ளி தரையில் கிடந்தாள். பெரிய ஆஸ்பத்திரியில் போட்டார்கள். வாந்தி எடுக்கச் சொல்லி டாக்டரும் நர்ஸும் அக்காவை திட்டினார்கள். அக்கா வாந்தியே எடுக்கவில்லை. பற்களை கடித்து கொண்டு வாய் மூடி படுத்திருந்தாள். அவளை பார்த்தபோது நிச்சயமாக பிழைத்து வந்து எங்களுடன் உட்கார்ந்து தாயம் விளையாடுவாள், கோவிலுக்கு போவோம் என்று நினைத்து சாமியிடம் வேண்டினேன். சாமி, அக்கா சாகக்கூடாது சாமி, அக்காவை காப்பாத்து என்று கண்ணீரோடு அவள் படுத்திருந்த கட்டிலின் அருகே நின்றிருந்தேன். அக்காவை பார்ப்பதற்கு எல்லோரும் வந்துவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாலா அக்கா அப்பாவை அழைத்தாள். அப்பா அவள் அருகே சென்றார். நீங்க ஆசையாய் போட்ட நகையை எங்களால காப்பாற்ற முடியலப்பா என்றார். ஏ கழுத, நகை போனா போகுது மகளே என்று திட்டினார் அப்பா. பாலா அக்கா சன்னமான குரலில் எங்களால காப்பாற்ற முடியலப்பா என்று சொன்னாள். அவள் எதை சொன்னாள் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. எதற்காக சொன்னாள் என்றும் தெரியவில்லை. பாலாமணி அக்காவின் கதை முடிந்துவிட்டது என்றார்.